உடல்நலக்குறைவால் மயிலாடுதுறை கலெக்டர் மருத்துவமனையில் அனுமதி. திடீர் நெஞ்சுவலியால் தஞ்சை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதி. இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளனர். மயிலாடுதுறை கலெக்டராக மகாபாரதி பதவி வகித்து வருகின்றார். இவர் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு மதிய முகாமிற்கு சென்றுள்ளார். தொடர்ந்து அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அவர் தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக சென்னை தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அவருக்கு இருதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்களில் மூன்று அடைப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இரவு பகல் பாராது ஓய்வின்றி மாவட்ட வளர்ச்சிக்கும் மக்கள் நலனுக்கும் பாடுபடும் கலெக்டர் நலமுடன் திரும்ப அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.